நேற்றைய தினம் இரவு 9 மணியளவில் ராவண எல்லே வெல்லவாய பிரதான வீதியில் 24வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16ஐ எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் சுற்றுலாவிற்கு சென்றவர்கள் என்றும் அம்பாந்தோட்டையின் தங்காலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டையின் தங்காலை நகர சபையின் ஊழியர்களே இவ்வாறு குடும்பத்துடன் சுற்றுலாவுக்கு சென்றிருந்தனர். இதன்போது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உட்பட மொத்தமாக 32 பேர் வரையிலே அந்த பேருந்தில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பேருந்தை ஓட்டிச் செல்கின்ற போது வழியிலே சாரதி குறிப்பிட்டுள்ளார், பேருந்தினுடைய பிரேக் செயலிழந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனை கண்டு அங்கிருந்தவர்கள் எல்லோருமே நகைப்புடன் சிரித்துள்ளார்கள். இருந்தாலும் இரண்டாவது வளைவை நோக்கி பயணிக்கின்ற போது உண்மையிலேயே இந்த வாகனத்தினுடைய பிரேக் செயலிழந்தது என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளதாகவும் தற்போது காயமடைந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற நபர் ஒருவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாவது வளைவில் வாகனம் செல்கின்ற போது முற்றுமுழுதாக வாகனம் அந்த கட்டுப்பாட்டை இழந்ததாகவும் இதனால் எதிரே வந்த ஜீப் மீது மோதி 1000 அடி பள்ளத்திலே வாகனம் கவிழ்ந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதிலே சென்ற 32 பேரில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஏனையவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்ட போதிலும் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் அங்கவீனர்களாக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக கைகளையோ அல்லது கால்களையோ இழந்துள்ளார்கள் என்ற விடயமும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு மீட்பு பணிகளுக்கென்று சென்ற 2 பேர் தவறி விழுந்ததில் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலே ஒருவர் அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் மற்றையவர் இராணுவ வீரர் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராவண எல்ல அருகே ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேரின் நிலைமை மிக மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் பாலித்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கை மற்றும் கால்களை இழந்துள்ளார்கள் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் 8 சிறுவர்கள் இருப்பதாகவும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என்பதையும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை 4 மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் நடவடிக்கைகள் இடம்பெற்றதாகவும் இடிபாடுகளுக்கிடையில் மேலும் உடல்கள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்வடைந்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக உயர்வடைந்துள்ளது. விபத்தில் சிக்கிய பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனருடன் 30 பயணிகள் இருந்ததாகவும் பேருந்தின் சாரதி உட்பட 6 ஆண்கள் மற்றும் 9 பெண்கள் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த 6 பெண்கள், 5 ஆண்கள், 3 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலம் தியத்தலாவை, பதுளை மற்றும் பண்டாரவளை மருத்துவமனையில் பிரேத அறைகளில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய ஜீப்பின் சாரதி கைது செய்யப்பட்டு எல்லை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
අර පෙරිච්ච එක පොලිසියට කලින් පොඩි උන් දෙන්නා.
අනේ පින්නි ගියාට පස්සේ ගියාට පස්සේ.